லூக்கா நற்செய்தி 19:41. இயேசு எருசலேம் நகரை நெருங்கி வந்ததும் அதை பார்த்து அழுதார். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் யாரை அன்பு செய்கிறோமோ அவர்கள் அழிவுறும் போது நாம் அழுகின்றோம், வருந்துகின்றோம், துக்கப்படுகின்றோம். அதே போல இயேசு எருசலேம் நகரை பார்த்து அழுகின்றார். ஏனெனில் இயேசு எருசலேம் நகரை அன்பு செய்தார், இஸ்ராயல் மக்களை அன்பு செய்தார். அவர்களுக்காக தன் உயிரையே கொடுப்பதற்கு வந்தார். அவர்களுக்காக இறைவாக்கினர்களை அனுப்பினார். ஏராளமான வல்ல செயல்களை செய்தார். ஆனால் இன்னும் அவர்கள் மனம் மாறவில்லை. இன்னும் பாவத்தில் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். கடவுளை அறியவில்லை. கடவுளின் ஞானத்தால் நிரம்பவில்லை. ஆதலால் அவர்களுக்கு வரப்போகிற அழிவை பார்த்து அழுகின்றார். எதிரிகள் எவ்வாறு வந்து எருசலேம் கோவிலை இடித்து தரை மட்டமாக்கப் போகிறார்கள், எவ்வாறு அவர்களை அடிமைகளாக்கப் போகிறார்கள் என்பதையெல்லாம் நினைத்து கண்ணீர் வடித்து அழுகிறார். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நம்மையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பாவத்திலிருந்து வெளியில் வா, பாவத்தை விட்டுவிடு, இது வேண்டாம், அது உன்னை அடிமையாக்கும், அதனால் வருவது தீமை, அடிமைத்தனம், ஆண்டுடைய ஆசீர்வாதத்தை இழந்து விடுவாய். எசேக்கியேல் 18:23. உண்மையில் பொல்லாரின் சாவையா நான் விரும்புகிறேன்? அவர்கள் தம் வழிகளில் நின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதன்றோ என் விருப்பம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நினிவே மக்கள் எப்பொழுது சாக்கு உடை உடுத்தி உபவாசம் இருந்து தங்கள் பாவங்களை விட்டுவிட்டு ஜெபிக்க ஆரம்பித்தார்களோ, ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்தார், அவர்களை அழிவிலிருந்து காப்பாற்றினார் என்று யோனா புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். லூக்கா 21:34 முதல் 36 வரை பார்க்கிறோம். உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்வுக்குரிய கவலையினாலும் மந்தம் அடையாதவாறு அதனால் திடீரென வந்து